நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பகுதி நேர ஆசிரியர்களுடைய கோரிக்கை வந்து சமூக வலைதளங்களில் வந்திருக்கு. அவர்களுடைய கோரிக்கை தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இது அவர்களுக்கு சற்று ஆறுதலாகும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன கோரிக்கை அப்படின்னா, பணி நிரந்தரம், அதே சமயத்தில் ஊதிய உயர்வு, இந்த இரண்டு கோரிக்கைகளை வந்து அவங்க வந்து வலுவாக வச்சுட்டு வராங்க. 10,000 தொகுப்பூதியத்தில் உடற்கல்வி, ஓவியம், கணினி, இசை, தையல், இப்படி தோட்டக்கலை, கட்டிடக்கலை, வாழ்வியல் திறன், இப்படி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரிகின்ற 12,327 பேருக்கும் பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி 181 படி பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ். செந்தில்குமார் அவர் தான் வந்து மேலும் சில தகவல்களை வந்து கூறியிருக்கிறார். அதாவது ஏற்கனவே இவர்களுக்கு முன்பாகவே தொகுப்பூதியத்தில் பணியாற்றினவங்க பணி நிரந்தரம் செய்யப்பட்டு சிறப்பாசிரியராக பணிபுரிகிறாங்க. அதை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. ஏற்கனவே பணிபுரிஞ்சவங்களாம் சிறப்பாசிரியராக பணிபுரிகிறாங்க. ஒரே திட்டத்தில் தான் வந்து அவங்களும் நாங்களும் பணிபுரிகிறோம். அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது, ஒரே பணி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. 10 ஆண்டுகளுக்கு மேலாகி இன்னும் நாங்கள் வந்து 10,000-த்தில் தான் பணிபுரிகிறோம். இதுக்கு செலவு பார்த்திங்கன்னா 140 கோடி தான் ஆகும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறார். அதாவது என்ன சொல்லியிருக்கிறார், புதிதாக நியமிக்கப்படும் இடைநிலை ஆசிரியர்கள் வழங்கும் ஆரம்ப ஊதியத்தில் தான் இந்த 12,000 பகுதி நேர ஆசிரியர்களை பணியமர்த்த முடியும் அதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது தமிழக முதல்வர் 12,000 குடும்பங்களை 300 கோடி நிதியை கூடுதலாக ஒதுக்கி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். 12,000 பகுதி நேர ஆசிரியர் குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. பகுதி நேர ஆசிரியருக்கு இந்த அதாவது 15% சம்பளம் உயர்த்தி இந்த நவம்பர் மாதம் முதல் வழங்க SPD மாநில திட்ட இயக்குனர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஆனால் ஊதிய உயர்வு வழங்க இதுவரை உத்தரவு பிறப்பிக்கலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஜாக்டோஜியோ மாநாட்டில் செப்டம்பர் 10ஆம் தேதி முதல்வர் அறிவித்த பணி மாறுதலை உடனே வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா, தான் அவங்களுக்கு வந்து பணி மாறுதலை உடனடியாக வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வைச்சிருக்கிறார். நன்றி நண்பர்களே.